தலைவர் அவர்களுக்கும் மதிப்பிற்குரிய ராகுல் காந்தி அவர்களுக்கும் இந்த நேரத்திலே என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய தினம் இயற்கை பேரழிவு என்று சொல்லக்கூடிய இந்த நேரம், அதுவும் குறிப்பாக கடந்த வாரத்திலே புதுவை சந்தித்த, தமிழகம் சந்தித்த பேரழிவு என்று சொல்ல வேண்டும். அந்த பேரழிவினுடைய நிலைப்பாடு என்னவென்று சொன்னால், ஒரே நாளிலே எங்களுடைய பகுதியிலே, தமிழகத்தினுடைய பகுதியிலே ஐம்பது சென்டிமீட்டர் மழை பொழி பொழிந்தது என்று சொல்ல வேண்டும். அது மட்டுமல்ல, அந்த பொழிவின் காரணமாக அங்கு அங்கு இருக்கக்கூடிய மக்களுடைய இயற்கை அதை இயல்பு வாழ்க்கை மாறுபட்டிருக்கின்றது என்று சொல்ல வேண்டும். அவருக்கு வேண்டிய உதவிகள் எங்களால் தர முடிந்ததா என்று சொன்னால் கிடைக்காத சூழ்நிலை என்று சொல்ல வேண்டும். அதுவும் குறிப்பாக புதுவை பகுதி, பக்கத்தில் இருக்கக்கூடிய விழுப்புரம் என்று சொல்லக்கூடிய பகுதி, திரு கடலூர் என்று சொல்லக்கூடிய பகுதி, திருவண்ணாமலை, தருமபுரி, ஓசூர் என்று சொல்லக்கூடிய பகுதிகள் எல்லாம் மிக கடுமையான அளவிலே பாதித்திருக்கின்றது. அது அதனுடைய காரணமாக எங்களுடைய முதலமைச்சர், தமிழ புதுவையினுடைய முதலமைச்சர் அவர்கள் அறுநூற்றி ஐம்பது கோடி ரூபாய் தேவை என்று கூறியிருக்கின்றார்கள். அதே போல தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் ஆறாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் கேட்டிருக்கின்றார்கள். ஆனால் இந்த மத்திய அரசாங்கத்திலே இந்த ஏதாவது பதில் வந்திருக்கின்றதா என்று சொன்னால் இதுவரை வரவில்லை என்பதுதான் வேதனையான நிகழ்ச்சி என்று சொல்ல வேண்டும். இந்த சட்ட முன்வரைவிலே நாங்கள் கேட்பதெல்லாம் என்னவென்று சொன்னால், நீங்கள் மத்திய குழுவை அனுப்புகின்றீர்கள். அந்த மத்திய குழு வந்து பார்த்ததற்கு பிறகு அவருடைய நடவடிக்கை என்னவென்று இதுவரை வெளியிலே தெரிவது கிடையாது. இந்த புயலுக்கு மட்டுமல்ல, கடந்த காலங்களிலே நடந்த நிகழ்வுகள் எதற்குமே அவர்கள் பதில் கூறியதே கிடையாது. அங்கிருந்து வருகின்ற அந்த குழுவானது அந்த நிலைப்பாட்டை எந்த இடத்திலே அவர்கள் இருக்கின்றார்கள் என்று சொல்லக்கூடிய நிலைப்பாட்டை மாநில அரசாங்கத்திற்கு தருவதே கிடையாது. அது மட்டுமல்ல, அதற்கு உண்டான தொகையை தருகின்றார்களா என்று சொன்னால் அதுவும் இல்லை என்று சொல்ல வேண்டும். எங்களுடைய கோரிக்கை, முதல் கோரிக்கை இந்த இடத்திலே சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஒரு குறிப்பிட்ட காலத்திற்குள்ளாக, அதாவது அந்த குழு வந்து ஒரு மாதத்திற்குள்ளாக அதனுடைய நிலைப்பாட்டை அந்த மாநிலத்திற்கு தெரிவிக்க வேண்டும். அப்படி தெரிவித்தால்தான் அந்த மாநிலம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க முடியும். அது வருகின்றதா வரவில்லை என்று அவர்களால் எப்படி தெரிந்து கொள்ள முடியும்? அந்த அறிக்கை என்னவென்பதை சொல்லாமலே இருந்தால் அதனுடைய முடிவுகள் என்னவென்பது தெரியாமல் இருக்கும். ஆகவே இந்த சட்ட முன்வரைவிலே அதை இணைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். அது மட்டுமல்ல, அந்த சட்ட முன்வரைவிலே இருக்கக்கூடிய நிலைப்பாடு எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், இந்த எதிர்காலத்திலே வரக்கூடிய நடவடிக்கை என்ன, தடுப்பு நடவடிக்கை என்ன என்பதை அவர்கள் நமக்கு காட்ட வேண்டும். அது மட்டுமல்ல, முன்னெச்சரிக்கை நடவடிக்கை முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. அது மட்டுமல்ல, தடுப்பு நடவடிக்கை, இது போன்ற நடவடிக்கைகள் எல்லாம் வராமல் இருக்க வேண்டும். நீங்கள் பார்த்திருக்கலாம், வயநாடு என்று சொல்லக்கூடிய அந்த பகுதியிலே, கேரளத்திலே இருக்கக்கூடிய பகுதியில நிலச்சரிவு ஏற்பட்டது. அங்கு கிராமங்கள் எல்லாம் அடித்து சென்றன, மக்கள் எல்லாம் அடித்து செல்லப்பட்டார்கள். ஆனால் அரசாங்கம், மத்திய அரசாங்கம் இதற்காக உதவித்தொகை தந்திருக்கின்றதா என்று சொன்னால், அதனுடைய அறிக்கை தந்திருக்கின்றதா என்று சொன்னால் இதுவரை ஏன் தரவில்லை? இதற்கு காரணம் என்ன? அதாவது நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும், அந்த வெள்ளத்திலே பாதிக்கப்பட்ட மக்கள் எப்படியெல்லாம் பாதித்திருப்பார்கள். அவர்கள் குடும்பத்தை இழந்திருப்பார்கள், சொத்தினை இழந்திருப்பார்கள், வீட்டினை இழந்திருப்பார்கள் இழந்திருப்பார்கள். அப்படிப்பட்ட நிலையிலே அவர்களுக்கு நீங்கள் உடனடியாக செய்யக்கூடிய நிவாரணம் தான் முக்கியமாக இருக்கும். ஆனால் உடனடியாக செய்யாமல் காலம் தாழ்த்தி செய்வதிலே, அதுவும் காலம் தாழ்த்தி தராமல் இருப்பதிலே எப்படி சரியாக இருக்கும்? அதுவே இந்த சட்ட முன்வரைவிலே இந்த குறிப்பிட்ட காலத்திற்குள்ளாக அந்த நிர்வாகத்திற்கு அந்த தொகையை தர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. நன்றி, வணக்கம்.